குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குருர்சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. அனைவருக்கும் இனிய மாலை நமஸ்காரங்கள். இது குரு பெயர்ச்சியின் 2021 சிறப்பு நிகழ்ச்சி. குரு பெயர்ச்சி, குரு பகவான் ஆத்மகாரகர், தெய்வகாரகர், ஞானத்தின் சொரூபத்தை கொண்டவர் என்று பல்வேறு விஷயங்கள் குரு பகவானை பற்றி நமக்கு தெரியும். நவக்கிரகங்கள்ல பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா ஐஸ்வர்ய திசைன்னு சொல்லக்கூடிய வடக்கு திசையை பார்த்து இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் கஜத்தின் மேலாக அற்புதமாக அமர்ந்து காட்சியளிக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் மேதா தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமாக திரு ஆலங்குடி என்ற அற்புதமான ஸ்தலத்துல அவர் வீற்றிருக்கிறார். ஒவ்வொரு நவக்கிரகங்களுக்கும் ஒரு அதிபதி இருக்கு. அந்த அதிபதி அப்படின்னு பார்த்துட்டேன்னா, இப்போ உதாரணத்துக்கு கேதுவுக்கு அதிபதி பிள்ளையார், சூரியனுக்கு அதிபதி சிவபெருமான், ராகுவுக்கு அதிபதி துர்க்கை. இப்படி குரு பகவானுக்குண்டான அதிபதி யாரு அப்படின்னு பார்த்து விட்டோம்னா தட்சிணாமூர்த்தி சுவாமி.
இந்த சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணும்போது சொல்லுவா, மேதா தட்சிணாமூர்த்தே நம, பிரம்ம தட்சிணாமூர்த்தயே நம, வேத தட்சிணாமூர்த்தயே நம. இப்படி ரொம்ப அழகாக அர்ச்சனை செய்வதுண்டு. ஏதோ அந்த அற்புதமான காட்சியை நம்ம திரு ஆலங்குடியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்க பால்கடலை கடையும் பொழுது ஆழகால விஷத்தை உண்டு தேவர்களையும் மற்றவர்களையும் காப்பாற்றின தெய்வமாக ஆபத் சகாயேஸ்வரராக எம்பெருமான் அங்கே அமர்ந்திருக்கிறார். இங்கே ஆங்கீரச மகரிஷியின் புத்திரரான அவரால் உருவாக்கப்பட்ட அற்புதமான திருஸ்தலம் இந்த திருஸ்தலம். ஆபத் சகாயேஸ்வரர். ஒரு மனிதனுக்கு ஆபத் வரும் பொழுது அந்த ஆபத் காலத்தில் காக்கக்கூடியவர் தான் பரமேஸ்வரர். அந்த பரமேஸ்வரராக இங்கே இருக்கிறார். இந்த ஸ்தலங்கள்ல பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னா குரு பகவானாக சிறப்பா குருவுக்கு அதிபதியான தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கே சிறப்பான ஆராதனைகள் நடைபெறுகிறது. இந்த இடத்துல மாசி மாதத்துல வியாழக்கிழமையில சிறப்பான அபிஷேகங்கள் நடக்கும். பெண்கள் பாசிப்படியாத தாலி கயிறை கூட மாசி மாதம் மாத்துவான்னு ஒரு மொழி உண்டு. அப்படி நமக்கு ஆலங்குடியிலையும் அடுத்தது குருஸ்தலம்னு சொல்லக்கூடிய அற்புதமானது திட்டை. இந்த திட்டையில் குரு பகவான் தனது வலது கரை அற்புதமாக வரத முத்திரையில் காண்பித்து அதே இடதுபுறத்தை ஞான முத்திரையாக வைத்து காட்சியளிப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஸ்தலங்கள்ல குருவுக்கு அற்புதமான மந்திரங்கள். குருவே சர்வலோகானாம் பிஷஜேபவரோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தையே நம. இப்படி தட்சிணாமூர்த்தி சுவாமியினுடைய குரு பகவானுடைய ஸ்தோத்திரங்கள் நாளையும் வேத மந்திரங்கள் நாளையும் இதோ அர்ச்சனை. மஞ்சள் நிற புஷ்பங்கள், வெள்ளை நிற புஷ்பத்துடன் பின்னாடி நட்சத்திர ஸ்வரூபமாக குரு பகவான் காட்சியளித்துக் கொண்டதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான காட்சி நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு தோஷங்கள் விலகி நன்மையை அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவான். இந்த குரு பார்வைப்பட்டாலே போதும், அது கோடி நன்மையை கொடுத்துடும். குரவே நம, குணாகராயை நம, கோப்திரதே நம, கோஷராயை நம, கோபதி பிரியாயை நம, குணினே நம, குணதாம் சிரேஷ்டாய நம, குருணாம் குரவே நம, அவ்யாயை நம, ஜேத்ரே நம, ஜயந்தாயை நம, ஜெயதாயை நம. ஆம், ஜெயதாயை நம. இந்த நாமத்தில் ஜெயதாயை நமக என்ற மந்திரம் வருகிறது. ஜெயம் என்ற சொல் ஒரு மனிதன் ஒரு காரியத்தில் வெற்றி பெற்றால் இந்த சொல்லை நாம் சொல்வதுண்டு. அதே போன்று குரு பகவானை நாம் வணங்கினால், குரு பார்வை பற்றால் ஜெயம் என்பது உறுதி. ஜீவாயை நமக, அனந்தாயை நமக, ஜெயவாகாயை நமக, ஆங்கீரசாயை நமக. அங்கீரச மகரிஷியினால் உருவாக்கப்பட்டவரே இந்த அற்புதமான ஸ்தலங்களில் இந்த ஸ்தலமும் அற்புதமாக நாம் கண்டுகளித்துக் கொண்டிருந்தோம். குரு பகவான் சர்வ மந்திர ஸ்வரூபர், சர்வரக்ஷகர். அந்த குரு பகவான் மேதா தட்சிணாமூர்த்தியாக காட்சியளித்துக் கொண்டிருப்பதை நாம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். அவரின் அற்புதமான மந்திரங்கள், அவரின் அற்புதமான மந்திரங்களுடன் வேத உபசரணைகளுடன் எப்பொழுதும் வியாழக்கிழமை தோறும் நாம் ஆலயத்துக்கு சென்று வழிபடுவது உண்டு. ஓம் நம பிரணவார்த்தாய சுதஜான ஸ்வரூபிணே நிர்மலாய பிரசாதாந்தாய தட்சிணாமூர்த்தையே நமக. இதோ அவரின் அற்புதமான பார்வை நம்மிடத்தே பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். யஸ்மௌ நவ்யாயா மௌனிபடலம் ஷணமாத்ரத மகாமௌனபதம் யாதிசா யாதிசா ஹிமே பரமாகதி.
இருக்கின்றோம். குரு பார்த்தால் கோடி நன்மை என்பதை நான் அப்பொழுதே சொன்னேன். 12 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுர், மகரம், கும்பம், மீனம். இப்படி 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களில் குரு பகவானை தனுர் மீனாதிபாயை நமக என்று சொல்வார்கள். இவ்வாறு குரு பகவான் நமக்கு அனுகிரகம் செய்தால் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். குருவின் பார்வை 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் என்ற சிறப்பு பார்வைகள் உண்டு. மற்ற கிரகங்கள் சரியில்லைனாலும் குரு பகவான் நன்னா இருந்தாலே, குரு பார்வை பெற்றாலே நமக்கு எல்லா விதமான தோஷங்களும் போயிடும்னு சொல்லுவார். குருவுடைய அனுகிரகம் கிடைச்சு கொடுத்துனா இன்னும் கோடி புண்ணியம். ஆபத் சகாயேஸ்வரராக ஆபத்துகளை காக்கக்கூடியவராக இருக்கிறார். ஒரு முறை சுந்தரர் தன்னுடைய வீட்டுக்கு செல்லும் பொழுது அந்த இடத்துல பெரிய வெள்ளம் வந்துடுத்து. அப்படி வெள்ளம் வரும்பொழுது ஆபத் சகாயேஸ்வரர் காக்கிறார். அங்க காக்கும் பிள்ளையாராக இருக்கக்கூடியவரும் காத்து ரட்சிக்கிறார். வசிஷ்ட மகரிஷி இந்த ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணி, இந்த திட்டையில் ஆலயத்திற்கு வந்து தரிசனம் பண்ணி ராஜகுருவாக இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசிக்கிறார். குருவின் பார்வை பெறுகிறது. குருவின் பார்வை பெற்றால் அது கோடி நன்மையை தரும். இந்த ஆலயத்துக்கு சென்று எவரொருவர் குரு பகவானை பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சி, வெற்றி என்பார்கள். திட்டு என்றால் படி என்று பெயர், உயரம் என்று சொல்வார்கள். பலவிதமான அர்த்தங்கள் பொருந்திய ஒரு பெயரில் இந்த திட்டுக்கு இவ்வாறும் ஒரு அர்த்தம் உள்ளது. மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சியை தரக்கூடிய அற்புதமான பெருமானை இதோ நட்சத்திர பூ அலங்காரத்தின் மூலமாக நாம் தரிசித்துக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். குரு பகவானோ வடக்கு திசையை நோக்கியும் அவருக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சுவாமியோ தெற்கு திசையில், தெற்கு என்பது யம திசையை குறிக்கும். நான் இருக்கிறேன் கவலை வேண்டாம் என்ற அந்த வார்த்தைக்கு ஏற்றாற் போல சனாதன சகோதரர்களுக்கு சின்முத்திரையின் விசேஷ விஷயங்களை பற்றி உபதேசம் தந்தவாறு தெற்கை நோக்கி உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் தான் தட்சிணாமூர்த்தி சுவாமி. தட்சிண பாகம்னு சொல்லுவா தெற்குக்கு. அவர் மும்மூர்த்திகளில் பரமேஸ்வரின் சொரூபத்தை கொண்டதால் அவருக்கு மூர்த்திநாதர் என்ற பெயரும் உள்ளது. அதனால தான் தட்சிணாமூர்த்தி என்று சொல்வார்கள். நட்சத்திரங்களில் புனர்பூசம், விசாகம், பூர்வ போஷ்டபதா என்று சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் அதிபதியாகப்பட்டவர். குருவின் கடாட்சம் பாருங்கோ. இன்றைய தினத்தில் சதய நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரமும் கூடியிருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் உள்ளது. அப்போ இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது. அதுவும் எத்தனையோ சிரமங்கள் ஏழரை சனி மூலமாக, அஷ்டம சனி மூலமாக, அர்த்தாஷ்டம சனி மூலமாக இருப்போருக்கு கூட குரு பார்வை பெற்றால் அந்த பாதகத்திலிருந்து அவர்களுக்கு விலக்கி கொடுக்க முடியும். இப்படி வசிஷ்டரால் வணங்கப்பெற்ற அருள் பெற்ற இந்த குரு பகவானை நீங்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது திட்டையிலிருந்து இந்த ஆலயம் பழம்பெரும் ஆலயமாக இருக்கக்கூடியது.
இங்கே இருக்கக்கூடிய சந்நிதியில் சற்று நேரத்திற்கு முன்பாக வசிஷ்டேஸ்வர சந்நிதியை நாம் பார்த்தோம். மகரிஷியின் நாமத்தை கொண்ட அற்புதமான இந்த சுவாமி எல்லோருக்கும் பூர்ண அனுகிரகத்தை தரக்கூடியவர். இங்கே இருக்கக்கூடிய பைரவர் விசேஷ ஆராதனைக்குட்பட்டவர். ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் குரு பகவானை வழிபடுவது உன்னதமான பலன்களை தரும் என்று ஆலயங்களில் சொல்லப்படுகிறது. 24 முறை குரு பகவானுக்கு விளக்கேற்றி 24 முறை நாம் குரு பகவானை சுற்றி வந்தோம் என்றால் நம்முள் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும். இதோ திரு ஆலங்குடி. ஆலங்குடி அற்புதமான ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் இந்த குரு பெயர்ச்சி என்று ஏராளமான பக்தர்கள் வணங்கி ஹோமங்களை பார்த்திருப்பார்கள். அதே போன்று திட்டையிலும் இந்த திட்டையின் தரிசனம் ராஜகுருவாக அமர்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ராஜ என்ற நாமத்திற்கு ஒரு துவனி உள்ளது. வேண்டும் வரத்தை தரக்கூடியவரே இந்த ராஜகுரு. அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் ஒரு மனிதனுக்கு சிம்ம யானை என்று சொல்லக்கூடிய கெஜ கேசரி பலன்களை அள்ளித் தருபவர். அப்பேற்பட்ட குரு பகவானின் பார்வை பற்றாலே போதும், தெய்வ அனுகிரகங்கள் கூடி வரும். நாம் கல்யாணத்திற்கு, தொழிலிற்கு, வேலைக்கு, குடும்பத்திற்கு, வீடு வாங்குவதற்கு, கிரகப்பிரவேசம் செய்வதற்கு, எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் குருபலன் வேண்டும் என்பார்கள். ஏன் அந்த காலத்தில் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டுமெனில் குருவின் பூர்ண அனுகிரகம் வேண்டும். இல்லை என்றால் அந்த தேதியவே மாற்றி விடுவார்கள். இதோ அந்த அற்புதமான சுவாமிக்கு ராஜாதி ராஜாய பிரசன்ன சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய என்ற நாமத்துடன் தீபாராதனையை கண்டுகளித்தோம். ஆக மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி பெறக்கூடிய இந்த குரு பகவான் எல்லோருக்கும் நல்ல தன்மையை அருள வேண்டும், வேண்டும் வரத்தை அள்ளித்தர வேண்டும், குருவின் பார்வை நமக்கு பெற வேண்டும், நான் எடுத்த காரியத்தில் ஜெயம் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பெண்கள் குரு பகவானை ஆலயத்துக்கு சென்று நாம் சுண்டல் மாலை சாற்றி வேண்டுகிறோம். இதோ இரண்டு சந்நிதியும் நாம் தீபாராதனையை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். குரு பகவான் 6:22 குரு பெயர்ச்சியாகி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்வதை இந்த நேரத்தில் இதோ இந்த அற்புதமான தீபாராதனை. இந்த தீபாராதனை குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷதேவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. அவரின் இடது காலை எடுத்து வலது காலின் மேல் அமர்ந்து மேதா தட்சிணாமூர்த்தியாக காட்சியளித்துக் கொண்டிருப்பதை நாம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ குருவின் பார்வை. இந்த பார்வை பெற்றாலே போதும், அற்புதமான தன்மைகள் கூடி வரும். நட்சத்திர தீபம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தீபத்திற்கு மேல் இதோ அடுக்கு தீபம், பின்பு ஏக தீபம், பஞ்ச தீபம் போன்ற அனைத்து தீபங்களினால் ஆராதனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அற்புத காட்சியினை நாம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். சுவாமிக்கு அற்புதமான அலங்காரம். இந்த அலங்காரம் விபூதி அலங்காரம் என்று பெயர். பிராணாபாத வியானோதான சமானோ என்ற மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த விபூதிக்கு அற்புதமான பலன்கள் உண்டு. மந்திரமாவது நீரு, வானவர் காண்பது நீரு, சுந்தரமாவது நீரு என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட திருநீற்றின் மூலமாக நாம் அலங்கரிக்கப்பட்ட அற்புத தரிசனத்தை நாம் கண்டோம். வேத மந்திரங்களும் சாஸ்திரங்களும் அற்புதமாக எம்பெருமானை பற்றி கூறியுள்ளது. அதிலும் இந்த தட்சிணாமூர்த்தி சுவாமி அற்புதமான அலங்கரிக்கப்பட்ட காட்சியை நாம் கண்டோம். இந்த தீப ஆராதனைக்கு முன்பாக இன்று காலை முதலே யாகங்கள், அபிஷேகங்கள் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடந்தன. இப்பொழுது அங்கிருந்து சுவாமியின் தீப ஆராதனை, ஜோதியின் வடிவமாக இருக்கக்கூடிய அந்த அற்புதமான மூர்த்தியை நாம் கண்டோம். இதோ கண்டுகளித்து கொண்டிருக்கின்றோம். அவர் மஞ்சள் பட்டுடுத்தி திருநீற்று அலங்காரத்துடன் ஜோதிர் ரகம் விராஜா விபாமா என்று சொல்வார்கள். அவருடைய மேனி முழுவதும் விபூதியினால் பூசப்பட்ட இந்த அற்புதமான அலங்காரம். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அன்பு அகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் இடைவிடாத முயற்சியும் இணையில்லாத புகழும் நீண்ட ஆயுளும் தரக்கூடியவர் இந்த அற்புதமான மூர்த்தி தட்சிணாமூர்த்தி. முசுந்தன் என்ற ராஜா இந்த ஆலயத்தை கட்டுவதற்காக அவருடைய மந்திரி அமுதோகர் என்ற மந்திரியிடம் பணத்தை தருகிறார். ஆனால் அமுதோகரோ தன்னுடைய சொந்த பணத்தினால் இந்த ஆலயத்தை கட்டுகிறார். அதை கட்டினவுடன் அதை கேள்விப்பட்ட ராஜா என்னுடைய பணத்தினால் கட்டவில்லை என்று கோபமுற்று அமுதோகரை கூப்பிட்டு ஏன் இப்படி செய்தீர்கள் என்றால், ஆமாம் நான் இப்படி செய்தேன் என்று அவர் உண்மையை ஒற்றுக்கொண்டவுடன் கோபமுற்ற ராஜா தன் வாளினால் அந்த மந்திரியை வெட்ட எடுத்து கொண்டு வரும் பொழுது ஆபத் சகாயேஸ்வரர் காட்சியளிக்கிறார். நானாக ஏற்பட்ட இந்த அற்புதமான இந்த திருவிளையாடல் அமுதோக மந்திரி இனிமே என்னுடன் வர வேண்டும் என்று தன்னுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டாராம். ஆதிசங்கர பகவத்பாதால் இந்த ஸ்தலத்திற்கு, ஆலங்குடி ஸ்தலத்திற்கு வந்து ஞானம் பெற்றதாக கோயில் வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் இதோ இந்த அற்புதமான காட்சியை, தீப ஆராதனை காட்சியை நாம் கண்டோம். திரு ஆலங்குடி தரிசனம். குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். குருவின் பார்வைப்பட்டால் எல்லாம் நன்மையாகும் என்பார்கள். இரண்டு புண்ணியங்களை கொண்ட வார்த்தைகள் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி புண்ணியம் என்று இரண்டு வார்த்தைகள் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்றைய தினமோ இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் கோபுர தரிசனமும், இந்த நிகழ்ச்சியை இதோ குரு பகவானின் தரிசனமும் இரண்டையும் நாம் கண்டு கொண்டு கொண்டிருக்கிறோம். கோடி புண்ணியம் அல்ல, கோடான கோடி புண்ணியத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட அற்புதமான இந்த நிகழ்ச்சியினை புதுயுகம் உங்கள் இல்லத்தில் இருந்தபடி நீங்கள் காண்பதற்காக குரு பெயர்ச்சி 2021 சிறப்பு நிகழ்ச்சியாக நாம் கண்டோம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குருர் சாட்சாத் பரபிரம்மா தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்ன மகேஷே. நன்றி, நமஸ்காரங்கள்.
दक्षिणामूर्तये नमः। ॐ गुरुदक्षिणामूर्तये नमः।